நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை. ஆண்டவருடைய பேரிரக்கத்தின் சிறப்பான நாளில் ஆண்டவர் அவரிடத்திலே திரும்பி வருகிற பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதங்களை அருளுகிறார். இன்று அவர் பாதம் திரும்பி வந்திருக்கிற உங்களை அவர் ஆசீர்வதிக்கிறார். உங்களுடைய தீராத வேதனை, மாறாத கஷ்டம் என்று உங்கள் இதயத்தில் இருக்கிற எல்லா தீமையிலிருந்தும் உங்களை விலக்கி பாதுகாக்கிற இந்த தெய்வத்தை நோக்கி மன்றாடுவோம்.
நெருக்கடி வேளையில் எனக்கு அரணும் அடைக்கலமும் நீரே. நெருக்கடி வேளையில் எனக்கு அரணும் அடைக்கலமும் நீரே.
திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்பது நமக்கு இன்று கொடுக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதமான திருப்பாடல். இந்த திருப்பாடல் நமக்கு அடையாளப்படுத்துகிற வார்த்தை, நெருக்கடி வேளையில் எனக்கு அரணும் அடைக்கலமும் நீரே. உங்கள் வாழ்க்கையிலே கூட நெருக்கடி, வேதனை, சொல்ல முடியாத துன்பங்கள் என்றிருந்தால் இன்று இந்த நெருக்கடி வேளையில் உங்களுக்கு அரணும் அடைக்கலமுமாய் ஆண்டவர் இருக்கிறார். துதித்து பாடுவோம்.
நெருக்கடி வேளையில் எனக்கு அரணும் அடைக்கலமும் நீரே. நெருக்கடி வேளையில் எனக்கு அரணும் அடைக்கலமும் நீரே.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உணர்த்துகிற வார்த்தை, நம்மை சுற்றி இருக்கிற எதிரிகளிலிருந்து ஆண்டவர் விடுவிக்கிறார். நமக்கு எதிராக நம்மை எதிர்த்து நிற்போரிடமிருந்து பாதுகாப்பு அளிக்கிறார். தீமை செய்வோரிடமிருந்து விடுதலை அளித்து கொலை வெறியர்களிடமிருந்து நம்மை பாதுகாக்கிற தேவன். இந்த பரிசுத்த தெய்வத்தின் இரக்கம் நிறைந்த ஆற்றல் நிறைந்த வழிநடத்துதலை நாம் உணர்ந்து பாடி துதிக்கிறோம்.
நெருக்கடி வேளையில் எனக்கு அரணும் அடைக்கலமும் நீரே. நெருக்கடி வேளையில் எனக்கு அரணும் அடைக்கலமும் நீரே.
அவர்கள் என்னை கொல்வதற்காக பதுங்கியுள்ளனர், கொடியவர் என்னை தாக்க திட்டமிட்டுள்ளனர். ஆண்டவரே, குற்றம் ஏதும் இழைக்கவில்லை, பாவம் ஏதும் செய்யவில்லை என்று நீதியோடும் நேர்மையோடும் போராடி கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகள் எல்லோரும் ஆண்டவரால் அரவணைக்கப்படுகிறீர்கள். ஆண்டவர் உங்களை கண்ணோக்கி பார்க்கிறார். உன் கண்ணீரை ஆண்டவர் துடைக்கிறார்.
நெருக்கடி வேளையில் எனக்கு அரணும் அடைக்கலமும் நீரே. நெருக்கடி வேளையில் எனக்கு அரணும் அடைக்கலமும் நீரே.
நீரே என் ஆற்றல், உமது உதவியை எதிர்பார்க்கிறேன். ஏனெனில் கடவுளே நீரே என் அரண் என்ற வார்த்தைகள் எல்லாம் கடவுளுடைய இரக்கத்தை மன்றாடுகிற பிள்ளைகளுக்கு உரிய வார்த்தையாக இருக்கிறது. ஆகவே ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஆசிர்வதிக்கப்படுகிறீர்கள். துதித்து பாடி ஆண்டவருடைய ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.
நெருக்கடி வேளையில் எனக்கு அரணும் அடைக்கலமும் நீரே. நெருக்கடி வேளையில் எனக்கு அரணும் அடைக்கலமும் நீரே.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உமது ஆற்றலை புகழ்ந்து பாடுகிற நல்ல பங்கை எங்களுக்கு தந்தீர். நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பேரிரக்கத்திலே நாங்கள் மகிழ்ந்து பேருவகை கொள்ள கிருபை செய்யும். இயேசுவின் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.